வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சரவையில் அதிரடி மாற்றம், புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் நியமனம். ரணிலுடன் இணையும் சஜித், எதிர்க்கட்சித் தலைவர் யார்? எட்டப்பட்ட முக்கிய உடன்பாடுகள். உயர் பதவிகள் பற்றிய தவறான தகவல்களை பரப்பியவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, அமைச்சர் எச்சரிக்கை. ஓய்வூதியதாரர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். பூசா சிறைச்சாலையில் சிறப்பு சோதனை, சிக்கிய பெருமளவு கைபேசிகள். கொழும்பு தேசிய வைத்தியசாலை பிரதிப்பணிப்பாளராக வைத்தியர் ஜமுனானந்தா. போதைப்பொருள் கடத்திய இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் கடூழிய சிறை. பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சில புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பதவியேற்றுள்ளனர். அதன்படி மூன்று அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களும் பத்து பிரதி அமைச்சர்களும் பதவியேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீட்டு திட்டத்திற்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகளை விரைவுபடுத்தவும் திறம்பட செய்யவும் அமைச்சரவை மறுசீரமைப்பு மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக பிமல் நிரோஷன் ரத்நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக அனுர கருணாதிலக, வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சராக எச் எம் சுனில் ரணசிங்க, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சராக டி பி சரத், மத மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சராக எம் எம் முகமது முனீர், நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராக எரங்க குணசேகர, சுகாதார பிரதி அமைச்சராக முதித ஹன்சக விஜயமுனி, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக அரவிந்த செனரத் விதாரண, இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக எச் எம் தினிது சமன்குமார், பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக ஜூடி நிஷாந்த ஜெயவீர, வெகுஜன ஊடக பிரதி அமைச்சராக கௌசல்யா அரியரத்ன, எரிசக்தி பிரதி அமைச்சராக E M I M Arham ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஐக்கிய மக்கள் தலைமை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சியுடன் அரசியல் ரீதியான ஒரு பொதுவான வேலை திட்டத்தில் ஈடுபட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அதன் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நேற்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்திலும் அதற்கு முன்னர் நடைபெற்ற இரண்டு நிர்வாக குழு கூட்டங்களிலும் இது தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தி ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து ஒரு கூட்டு அரசியல் திட்டத்தை தொடங்குவதற்கான பொறிமுறையை ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு ஏகமனதாக அங்கீகரித்துள்ளது. அதன்படி நாட்டின் மற்றும் மக்களின் பிரச்சினைகளுக்கு நடைமுறை சாத்தியமான ஜனநாயக மற்றும் முற்போக்கான தீர்வுகளை வழங்குவதே இந்த முயற்சியின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு மற்றும் முகாமைத்துவ குழு ஆகிய இரண்டும் பொதுக் கொள்கை கட்டமைப்பின் கீழ் இணைந்து பணியாற்ற கூட்டு உடன்பாட்டை எட்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டிணைவில் இரு கட்சிகளும் தமது தனித்துவமான அடையாளங்களை பேணிக்காக்கும் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதனிடையே சஜித் பிரேமதாச தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவராக நீடிப்பார் என்றும் தலைமை பதவி குறித்து எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இந்த ஒருங்கிணைந்த அரசியல் பயணத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் அடிமட்ட உறுப்பினர்கள் தமது ஆசிகளையும் ஆதரவையும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவின் கலந்துரையாடப்படாத விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு தவறான கருத்தை வெளியிட்டதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் அவர்கள் மீது அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படும் விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க எவருக்கும் உரிமை இல்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த நிலையில் தவறான செய்தியை பரப்பியவர்கள் மற்றும் செய்திகளை வழங்கியவர்கள் மீது சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் இந்தியாவின் தேவைக்காக நடத்தப்பட்டதாகவும் அதன் பின்னணியில் செயற்பட்டது இந்தியா என செயலாளர் ரவி செனவிரத்னவின் குழுவில் ஒருபோதும் கூறவில்லை எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது கூறினார். இது தமது அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்ட ராஜதந்திர உறவுகளை சீர்குலைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் தவறான பிரசாரம் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
தேசிய ஓய்வூதிய தினத்தை முன்னிட்டு ஓய்வூதிய திணைக்களத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன இதனை கூறினார். ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற சமூகத்தை பாதிக்கும் பல பிரச்சினைகள் இருப்பதை நாங்கள் அறிகின்றோம். நாங்கள் ஓய்வு பெற்ற அமைப்புகளை சந்திக்கின்றோம். பிரதி அமைச்சர், செயலாளர், பணிப்பாளர் நாயகத்தை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடுகின்றோம். நாங்கள் இன்னும் அடையாளம் காண முடியாத பிரச்சினைகள் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் பிரச்சினைகளை தீர்க்க அரசாங்கம் தனது பொறுப்பை நிறைவேற்ற எதிர்பார்க்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சம்பளம் அதிகரிக்கப்படாத ஏராளமான ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள் இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அவர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் நடாத்தப்பட்ட சிறப்பு சோதனையில் இருபத்தி ஒன்பது கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன.
நேற்று காலை ஆறு மணியளவில் சிறைச்சாலை புலனாய்வு மற்றும் தந்திரோபாய பிரிவு மற்றும் காவல்துறை சிறப்பு பணிக்குழு இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது சிறைச்சாலையின் ஏ, சி மற்றும் டி பிரிவுகளில் இந்த கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சிறப்பு பிரிவு கைதிகளான தெமட்டகொட சமிந்த, வெலைசுதா மற்றும் மிதிகம ருவான் ஆகியோர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலையின் ஏ பிரிவிலும் கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான ஜெகத் வீரசிங்க தெரிவித்தார். இந்த கையடக்க தொலைபேசிகள் மேலதிக விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு துறைக்கு அனுப்பப்பட உள்ளன.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ஜமுனானந்தா கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளராக கடமையேற்க உள்ளார்.
கடந்த ஆறு வருடங்களாக யாழ் போதனா வைத்தியசாலையில் பிரதிபணிப்பாளராக பணியாற்றிய வைத்தியர் ஜமுனானந்தா நேற்று இடமாற்றம் பெற்றதை அடுத்து இன்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பிரதிபணிப்பாளராக கடமையை பொறுப்பேற்க உள்ளார். இதனையொட்டி நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் அவரது பிரியாவிடை நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதில் வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் மற்றும் பல்வேறு நிலைகளில் உள்ள மருத்துவமனையின் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டு அவரது சேவையை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐஸ் போதைப்பொருள் கடத்திய குற்றச்சாட்டில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட மன்னாரைச் சேர்ந்த மேசன் தொழிலாளிக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரசந்த கொடவெல பத்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார்.
மன்னாரை சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளைஞருக்கே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஐஸ் போதைப் பொருளை ஏற்றிச் சென்ற போது போலீசாரால் மன்னார் எழுந்தூர் சந்திக்கு அருகில் இந்த பிரதிவாதி கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் சட்டமாதிபர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதலாம் இலக்க போதைப் பொருள் மற்றும் மனோவியல் பொருட்கள் சட்டத்தின் கீழ் பிரதிவாதிக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்தார். விசாரணைக்கு பிறகு தீர்ப்பை வழங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதி வழக்கு தொடுநரால் பிரதிவாதி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அதன்படி இந்த தண்டனை பிரதிவாதிக்கு விதிக்கப்படுவதாக நீதிபதி தனது தீர்ப்பில் கூறினார்.
பிலிப்பைன்ஸில் ஏழு தசம் நான்கு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அந்த நாட்டின் மெண்டனோ தீவில் அந்த நாட்டு நேரப்படி இன்று காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணியளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மெண்டனோ தீவின் மெனே நகர் அருகே கடலில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரெக்டர் அளவில் ஏழு தசம் நான்காக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கியதனால் அச்சமடைந்த மக்கள் அலறியடித்துக் கொண்டு வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பத்து அடி வரை சுனாமி அலைகள் உருவாகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல் இதுவரை வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சரவையில் அதிரடி மாற்றம், புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் நியமனம். ரணிலுடன் இணையும் சஜித், எதிர்க்கட்சித் தலைவர் யார்? எட்டப்பட்ட முக்கிய உடன்பாடுகள். உயர் பதவிகள் பற்றிய தவறான தகவல்களை பரப்பியவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, அமைச்சர் எச்சரிக்கை. ஓய்வூதியதாரர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். பூசா சிறைச்சாலையில் சிறப்பு சோதனை, சிக்கிய பெருமளவு கைபேசிகள். கொழும்பு தேசிய வைத்தியசாலை பிரதிப்பணிப்பாளராக வைத்தியர் ஜமுனானந்தா. போதைப்பொருள் கடத்திய இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் கடூழிய சிறை. பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை.
இத்துடன் தமிழ்வினின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.